Tamilar Win Vaalviyal சேனல்ல வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வணக்கம். இப்போ திருமணம் ஆகாம ஆண்களும் சரி பெண்களும் சரி முப்பது வயது தாண்டியும் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகத்துல குரு பார்வை இல்லாததும் செவ்வாய் தோஷம் இருக்கிறதும் சில தோஷங்கள் ஜாதகத்துல இருக்கிறதும் காரணமா அமையும். அப்படி அந்த தோஷங்களுக்கெல்லாம் சில பரிகாரங்கள் இருக்கு. அதை தொடர்ந்து கடைபிடித்து அதை செய்தா அந்த தோஷங்களெல்லாம் விலகி அவங்களுக்கு கூடிய விரைவிலேயே திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா, அருகில இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போய் அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்யணும். குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் அப்படிங்கிற மந்திரத்தை ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். அதை ஒரு நூற்றி எட்டு தடவையாவது குறைந்தது சொல்லி குங்கும அர்ச்சனை செய்யணும். அப்படி கோவிலுக்கு போய் அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்ய முடியலை அப்படின்னா கூட காலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் படத்துக்கோ அல்லது சிலைக்கோ நம்ம இந்த மந்திரத்தை சொல்லி குங்கும அர்ச்சனை தொடர்ந்து செய்துட்டு வரணும். இதை ஒரு பதினோரு வாரம் தொடர்ந்து செய்துட்டு வந்தாச்சுன்னா கூடிய விரைவிலேயே திருமணம் நடைபெறும். இந்த அம்மன் வழிபாடு பொதுவான பலனை தரும். ஒருத்தருக்கு ஜாதகத்துல குரு பலம் இல்லாம இருக்குது அப்படின்னா அவங்க குரு பலம் பெறுவதற்காக குரு நாளான வியாழக்கிழமையில குரு ஓரையில குருவுக்குரிய மரமான அரச மரம் அல்லது சந்தன மரம் அல்லது முல்லை, இந்த மரங்களுடைய அடிப்பகுதியில மஞ்சள் நிற பூக்களை அந்த மரத்துக்கு அப் வைக்கிற மாதிரி அந்த அடிப்பகுதியில மஞ்சள் நிற பூக்களை ஏழு வாரங்களுக்கு தொடர்ந்து செய்துட்டு வரணும். அது மட்டும் இல்லாம அந்த வியாழக்கிழமையில குரு ஓரையிலேயே குரு பகவானுக்கு, குரு பகவான் அப்படின்ன உடனே எல்லாருமே தட்சிணாமூர்த்தியை வழிபடுறாங்க. தட்சிணாமூர்த்தியை நான் சொல்லலை, நவ கிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அவர்தான் உண்மையான நவகிரகத்துடைய ஒருத்தர். நவகிரகத்துல உள்ள குரு அப்படின்னா அந்த நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு, அவருக்கு வியாழக்கிழமையில கொண்டக்கடலை மாலை சாத்தி மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி அவருக்கு மஞ்சள் நிறத்துல உள்ள பூக்களை அணிவிக்கணும். அணிவிச்சுட்டு வந்தீங்கன்னா அதையும் ஒரு தொடர்ந்து ஏழு வாரம் செய்தா இந்த ஜாதகத்துல இருக்கிற குரு பலம் கூடி கூடிய விரைவிலேயே திருமணம் நடக்கும். பெரும்பாலும் குரு பலம் இல்லாததாலையும் செவ்வாய் தோஷத்தினாலையும் இந்த திருமணம்ங்கிறது தள்ளி போகும். இப்போ செவ்வாய் பலம் ஒருத்தருடைய ஜாதகத்துல குறைவா இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படின்னா அவங்க ஒரு ஐந்து வாரங்களுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் விநாயகருடைய விக்கிரகம், விநாயகர் விக்கிரகமா இருக்கலாம், இல்ல விநாயகர் கோவிலுக்கு சென்று அவருக்கு பதினோரு செந்நிற பூக்கள், செந்நிறம் அப்படின்னா சிவப்பு நிற பூக்களை சம் சூடி வரணும். அவருக்கு அப்படி சாத்திட்டு வந்தோம் அப்படின்னா அந்த செவ்வாய் தோஷங்கிறது நீங்க. இதே மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவங்க கருங்காலி மரம், செண்பக மரம், வில்வ மரம், இந்த மரத்துல ஏதாவது ஒரு மரத்துக்கு அடியில இருந்து தியானம் செய்யலாம். அப்படி தியானம் செய்ய முடியல அப்படின்னா இந்த மரம் எங்க இருக்குதோ அங்க கொஞ்ச நேரம் அந்த மரத்துக்கிட்ட தண்ணி ஊற்றி வளர்த்துக்கிட்டு அந்த மரத்துடைய அடியில கொஞ்ச நேரம் நின்னாலே அந்த செவ்வாய்க்குரிய பலன் அவங்களுக்கு கிடைத்து செவ்வாய் தோஷம் நீங்கும். ஏன் அப்படின்னா இந்த மூன்று மரங்களுமே செவ்வாய்க்குரிய தாவரம். வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் இருக்கு. பிரிஞ்சி இலைக்கு வந்து ஒரு வாசனை உண்டு. அந்த வாசனை நம்ம சுத்தி இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடிய தன்மை இந்த இலைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, நேர்மறை ஆற்றலை அதிகப்படுத்தும், நம்ம எண்ணங்களை நிறைவேற வைக்கிறதுக்கும் இந்த பிரிஞ்சி இலைக்கு ஒரு சக்தி இருக்குது. அதனால அந்த பிரிஞ்சி இலையில ஒரு ஒன்பது இலைகளை எடுத்துக்கோங்க. அதை தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம தலைக்கு அடியில, அதாவது தலையணைக்கு அடியில வைத்து தூங்கணும். தூங்குறதுக்கு முன்னாடி திருமணம் கூடிய விரைவிலேயே நடக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தூங்கணும். அப்படி இந்த பிரிஞ்சி இலைகளை தலையணைக்கு அடியில வைத்து விரைவிலேயே திருமணம் நடக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடையே தூங்கிட்டு வந்தா கூடிய விரைவிலேயே திருமணம் நடக்கும். எத்தனையோ பரிகாரம் செஞ்சிட்டோம், இதெல்லாம் செய்யணுமா அப்படின்னு தோணும். ஆனா எந்த ஒரு பரிகாரத்தையும் தொடர்ந்து அதை முழு மனதோட முழு நம்பிக்கையோட நான் சொன்ன இந்த பரிகாரங்களை செஞ்சீங்கன்னா அதற்கான பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். கூடிய விரைவிலேயே திருமணம் ஆகாம இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பான முறையில இந்த பரிகாரங்களை செய்யும் பொழுது திருமணம் நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி. சிவாய நம.